Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு அதிமுகவுக்கு முதல்ல அருகதை கிடையாது. அதிமுக என்பது அடிப்படையிலேயே வந்து திமுகவை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, திமுகவை தோற்கடிப்பதற்காக போராட்டம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறான். போராட்டம் என்பது மக்கள் பிரச்சனைக்காக இருக்கணும், தீர்வு காணக்கூடியதாக இருக்கணும். அப்படி இல்லாமல் நாங்கள் வந்து திமுகவை தோற்கடிக்கும் வரை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் போராடும்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இந்த இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவம் கூட வந்து பின்னணியில் வேணும்னே திட்டமிட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேணுன்றதுக்காக ஏற்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த நபர் வந்து அவர் வந்து டெப்டி கலெக்டராக இருந்தவர். அந்த அம்மா வந்து ஒரு பிடி மாஸ்டரு, அந்த பொண்ணு அந்த அவருடைய மகள் வந்து ஒரு பேராசிரியர். எல்லாமே வந்து இவங்க ஏற்கனவே வந்து பல பேர் பணத்தை ஏமாற்றிய ஒரு கும்பல். அப்போ இந்த கும்பலுடைய நடவடிக்கை இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டிருக்குதுன்றதுல வந்து திமுகவுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? திமுக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, யதார்த்தமாக என்னன்றதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்வின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து வேலை கொடுத்துருக்குறாங்க, நிவாரணம் கொடுத்துருக்குறாங்க. அந்த நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரத்தின் பேரில் ஈடுபட்ட போலீஸ் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல முடியாதும்மா. அது எதிர்கட்சி தலைவங்க சொல்கிறது சொல்கிறாங்க. அவங்கள அதுதான் எதிர்கட்சினாலும் அதான் சொல்லுவாங்க, சட்ட ஒழுங்குல தான் சொல்லுவாங்க அவங்க. அதனால் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல முடியல. அது பாதுகாப்பாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சட்ட ஒழுங்கு நல்லா தான் இருக்குது. பின்ன ஒன்று சட்டம் தான் நல்ல பிரச்சனை. சட்ட ஒழுங்கு நல்லா தான் இருக்குது. பின்ன ஒன்று சட்டம் தான் நல்ல பிரச்சனை. எடப்பாடி எதிராக ஓட சொல்லிட்டு போவார். அவருக்கு என்ன வேலை இருக்கிறதுக்கு? ஸ்டாலின் ஓரளவுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வர்றாரு. ஓரளவுக்கு மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, போகிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு வசதி எதுவும் செய்கிறாரு, இல்லாத படங்களும் செய்கிறாரு. ஓரளவுக்கு ஆட்சி நல்லா தான் ஓட்டுருக்கு.
இல்லைம்மா, இதுவரையிலும் நல்லா அமைதியாக தான் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க ஃபைனான்ஸில். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான். ஸ்டேட்டில் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கலவரம்லாம் ஒன்றும் அதிகமாக இல்லை, சும்மா போயிட்டு இருக்கு. அடுத்தது ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்பட்றாங்க. யாராவது ஒரு குறை சொன்னால் தான் ஆட்சிக்கு வர முடியும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ஒரு தனிப்பட்ட விசாரணை. இந்த விசாரணை சொல்றது காவல்துறையில் வந்து அது ஸ்பெஷல் பிரான்ச் சிறப்பு காவலரை தான் பண்ணியிருக்காங்களே ஒழிய ஒரு பர்டிகுலராக இது பண்ணல. அது ஏதோ ஒரு பெரிய லெவலில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணி அந்த பையனை வந்து இது பண்ணியிருக்காங்க ஒழிய யாரும் பெரிய ஆளுங்க கொஞ்சம் இன்வால்மெண்ட் இருக்குது அதில்.
இப்போ அப்படி தெரியல. அதனால ஆட்சியாளர் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஆட்சியாளர் வேணா ஒன்று செய்யலாம், இந்த போலீஸ் இப்படி நடந்து கொள்வது தப்புன்னு கூட்டு மீட்டிங் போட்டிருக்காரு.
அந்த மீட்டிங் போட்டதை ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த அதிரடி இதை ஏதோ ஒரு இந்த சிறப்பு படையெல்லாம் கலைச்சிருக்கிறாங்க. தேவை அடிப்படையில் போடுன்னு சொல்கிறாங்க. அதை கூட தேவை அடிப்படையில் யோக்கியமாக போடணும். உலகத்திலேயே சிறந்தது ஸ்காட்லாந்து யார்டுங்கிறான், அதுக்கடுத்து தமிழ்நாடுங்கிறான். தமிழ்நாடு வந்து அடியாள் படையாக இருக்கிறான், கூலிப்படையாக இருக்கிறான், ரவுடிசம் செய்கிறான். இந்த ரவுடிசம் செய்கிற போலீஸை வச்சுக்கிட்டு அரசு மேலே குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த அரசு எத்தனை வருஷமா இருக்குது, புரியுதா? சுதந்திரம் பெற்றதா இன்னைக்கு 78 ஆண்டு தாண்டி இருக்குது. 78 ஆண்டு சுதந்திர நாட்டில் சுதந்திரத்தை பற்றி பேச முடியாத அயோக்கியத்தனமாக அரசு அமைப்பு இருக்குது. அதை பற்றி எவனும் கவலைப்படல. ஒரு திருட்டு கூட்டம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி மத்தியில் வச்சுக்கிட்டு, அதாவது இங்கே வந்து இந்த ஆட்சியை கைப்பற்றுறதுக்காக எடுபடி எடப்பாடியை கையில் வச்சுக்கிட்டு அதிமுகவை கைக்குள்ளே போட்டு கபடிகாரம் செய்ய பார்க்குறான். அவனுடைய நோக்கம் என்ன? கலவரம் செய்யதான் நோக்கம். அதுக்கு தான் திருப்பரங்குன்றம் மாநாடு முருகன் கோயிலில் வச்சுக்கிட்டு மாநாடு நடத்துகிறான். மாநாட்டை கையில் வச்சுக்கின்னு இப்போ திரும்பி என்ன சொல்கிறேன்னா, திமுகவை தோக்கடிக்கும் வரை போராட்டம் நடக்குமா? ஏன்னா வெங்காயத்துக்கு போராட்டம் நடக்கணும் அப்படின்னா ஆட்சி இங்கே வந்து ஆட்சியால் பிரச்சனை கிடையாது, இந்த அயோக்கியத்தனமான அரசியல்வாதிகளால் பிரச்சனைக்கு. அது குறிப்பாக அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் முழுக்க முழுக்க சமூக விரோத கட்சிகள், சமூக விரோத செயலை தான் அவங்க செய்வாங்க. அதை ஊக்குவிப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க போராட்டம் பண்ணி கிடப்பாங்க. அவங்க சொல்லிட்டு கிடக்கிறதுலாம் வந்து பொதுமக்கள் சொல்கிறத நம்ப முடியாது, ஏற்றுக்க வேண்டியதில்லை.
இப்போ எதனால
அவருக்கு என்ன வேலை? நாட்டில் ஆட்சியாக இருக்கணும்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். ஆட்சி அவங்க வந்தால் இவங்களுக்கு இப்படி பேசுகிறாங்க, அவங்களுக்கு இப்படி பேசுவாங்க, ஏதோ ஒன்று ஆட்சி சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். ஆட்சி மக்கள் இப்படி பேசணும்னு போகணும் அப்படி வரணுன்றாங்க. ஏதோ ஒன்று பேசிட்டு சும்மா இருக்கிறதுன்னா யாருக்கு வேணாலும் நம்ம வாய் இருந்தால் சும்மா வேணால் பேச வேண்டியதான். அதான்
அரசுக்கு சம்மந்தம் இல்லை. பட் ஆனால் என்னென்னா அரசு மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க சில பேர். இப்போ அதே இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி, அந்த லேடி தான் வந்து நிறைய ஏதோ ஏதோ பண்ணியிருக்குது, கோல்மால் பண்ணி இப்போ எஃப்ஐஆர் ஃபைல்லாம் எடுக்கிறாங்க போல இருக்குது. ஸோ இனிமேல் தான் நிறைய விஷயம் வரும். அது யாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
எடப்பாடிக்கு அடிப்படையில் அரசியல் அறிவு கிடையாது. எடப்பாடி அடிப்படையில் வந்து அரசியல் அறிவோடு அரசியலுக்கு வந்தவர் கிடையாது. அவர் காலில் விழுந்து தவிழ்ந்து வந்தவர். இதெல்லாம் வந்து ஒரு தவிர்க்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு திருட்டு கூட்டம் அதிமுக கூட்டமே அடிப்படையிலே அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது? கொள்கை கிடையாது. கொள்ளையடிக்கிறதுல பங்கு போடணும்னா கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு கூட்டு நடவடிக்கைக்கு ஆள் வேணும்னு சேர்ந்த கட்சி தான் அதிமுக. அது எம்ஜிஆர் பீரியட்லேருந்து அன்னையிலேருந்து கொள்ளையடிப்பதற்காக போடப்பட்ட கட்சி. கொள்ளையடிச்சு அது கவர்ச்சிகரமான திட்டங்களை மக்கள் மத்தியில் இலவசத்தை சொல்லி ஏமாச்சு. அதில் சினிமா பாணி அறியாமை இதனால் மக்கள் ஏமாந்தாங்க. முற்போக்காளர்கள் ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய திமுக மேலே நாங்கள் நான் யோக்கியர்கள் நாங்கள் சொல்லலை, அயோக்கியர்கள் தான் அவங்களும். ஆனால் திமுக வச்சு ஓரளவுக்கு இந்த நாட்டை மாற்றுற மாதிரி அண்ணா திமுக வச்சு ஒரு இம்மீன்
பாதுகாப்பில் ஒன்றும் இல்லை. பாதுகாப்பில் ஓரளவுக்கு கொடுக்குறாங்க போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் இருக்காங்க, பரவாயில்ல, தப்பு இல்லை. வேறு ஒன்றும் சரி இல்லை.
இந்த போலீஸ் இப்படி எப்பயுமே செய்கிறது வழக்கம். இது அண்ணா திமுகனாலும் சரி திமுகனாலும் சரி எந்த கட்சியானாலும் போலீஸ் இப்படித்தான் செய்வாங்க. ஏன்னா போலீஸுக்கு பொது அறிவு ரொம்ப குறைவு. போலீஸ் என்பது முழுக்க முழுக்க வந்து நல்ல ஹைட்டு வெயிட் அளந்து பார்த்து எடுக்கிற ஆட்கள். அறிவு ரொம்ப குறைவு, அதிகாரிகளுக்கே அறிவு ரொம்ப குறைவு தான். சமூக அக்கறை கிடையாது. சமூக அக்கறை இல்லாத ஆட்கள் மத்தியில் போலீஸ் இருக்குது. இந்த போலீஸை சீர்திருத்துவதற்கு திமுகவில் மட்டும் முடியாது, மக்கள் போராட்டம் இருக்கணும். மக்கள் போராட்டம் என்பது முற்போக்காளர்கள் போராடுறாங்க. அந்த போராட்டத்தை தீவிரவாதம் ஒடுக்கி ஆளும் வர்க்கத்துக்கு அடியாள் வேலை செய்கிற வேலையை போலீஸ் செய்கிறாங்க. இந்த போலீஸ் தான் அயோக்கியத்தனமாக செஞ்சுட்டு இருக்கிறான். போலீஸ் அதிகார மட்டத்திலே அயோக்கியத்தனம் இருக்குது. எல்லா அதிகார மட்டத்திலும் இருக்கிற அயோக்கியத்தனம் இப்போ வெளிப்படும் போது ஆட்சியாளர் மேலே மட்டும் குறை சொல்கிறாங்க. கருணாநிதி கூட தான் தூக்கி ஜெயிலில் வச்சாங்க, ஜெயலலிதா கூட தான் தூக்கி ஜெயிலில் வச்சாங்க. அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அது சாதக பாதகமாக தெரிஞ்சுது.
இல்லை, அதிமுக நடவடிக்கை கொஞ்சம் காலமாக அப்படித்தனமாக போயிடுச்சு. அதான் உண்மை. அதிமுகவே கொஞ்சம் ஒரு சரியான நிலையில் தன்னுடைய பாதையிலேருந்து விலகி போயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு எல்லாருக்கும், ஒரு அதிமுக மேல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, அதிமுக தன்னுடைய பாதையை விட்டு இப்போ தடமாறி போயிடுச்சு. அதனால இனிமேல் வர வாய்ப்பு இல்லை. இல்லை, பாஜகவுடைய நிலைமையே அப்படித்தனமா இருக்குது. இந்த முருகன் மாநாடுன்னு போடுறாங்க, உண்மையான பக்தியில போட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. முழுக்க முழுக்க அரசியலுக்காகத்தானே பயன்படுத்துறாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே. அமலாக்கத்துறையிலேருந்து வருமான வரித்துறையிலேருந்து ஒவ்வொரு அடுத்தவங்களை மிரட்டுறதுக்காகவும் ஒவ்வொரு விஷயங்களும் அரசியலுக்காகவே பார்க்குறாங்க. மக்களை பிரிக்கி பார்க்குறாங்க, மத ரீதியாக மொழி ரீதியாக பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. இதுவரையும் அவங்க என்ன நன்மை செஞ்சுருக்காங்க? ஒன்றும் கிடையாது. அதனால ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க உங்களுக்கு பாஜக மேல நிச்சயமாக நம்பிக்கை வராது. அதான் உண்மை.
எடப்பாடி எதிராக ஓட சொல்லிட்டு போவார், அவருக்கு என்ன வேலை இருக்கிறதுக்கு? ஸ்டாலின் ஓரளவுக்கு ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வர்றாரு. ஓரளவுக்கு மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடு வசதி எதுவும் செய்கிறாரு, இல்லாத படங்களும் செய்கிறாரு. ஓரளவுக்கு ஆட்சி நல்லா தான் ஓட்டுருக்கு.
இல்லை, எல்லாமே பயனுள்ளது தான். அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்கறது, இலவச மகளிர் விடிய பயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில கொள்கைகள்ல கரெக்டாக இருக்காங்க. இடஒதுக்கீடு, சாதாரண பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத இல்லை, அதெல்லாம் வலுவாக இருக்காங்க. இவங்க மாதிரி நிறைய வேஷம் போடலை, நேரத்துக்கு ஒரு கொள்கை எடுக்கல, அதனால கரெக்டாக இருக்காங்க. அதான் உண்மை.